Hallelujah. Praise the Lord. மீண்டும் இந்த காலவேளையில உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவன் நம்மை நேசிக்கிறார், நம்மை ஒருபோது கைவிட மாட்டார். உங்கள் வாழ்க்கை குறித்து, உங்கள் குடும்பத்தை குறித்து, உங்களுடைய பிள்ளைகள் சந்ததி குறித்து தேவனுக்கு ஒரு பெரிய திட்டம், தரிசனம் இருக்கிறது. ஆகவே கர்த்தர் நம்மை இம்மட்டுமாய் காத்து நடத்தி கொண்டிருக்கிறார். கைவிடாத தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்காக தேவன் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை கேட்டு விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது அற்புதம் செய்வார். ஆமென். ஹல்லேலூயா. உங்களுக்காக இந்த காலை வேளையில பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் ஏழாம் வசனத்திலே ஆண்டவர் பேசுகிறார். எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களில் சரிக்கட்டுதலை காண்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் பட்சத்தில் இருக்கிறார். தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார். யார் நம் பட்சத்தில் இல்லை என்று கவலைப்படாதிருங்கள். எந்த சூழலுமே என் பட்சத்தில் இல்லை என்று கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. உங்களுக்காக அனுகூலம் பண்ணுகிற ஒரு கூட்டத்தை தேவன் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக பிசாசு ஒரு கூட்டத்தை விரோதிக்க, குறை சொல்ல, குற்றப்படுத்த, காயப்படுத்த, வீண் பழியை சுமத்த, பொறாமை கொள்ள, எரிச்சல் அடைய, உங்களுக்கு விரோதமாய் செயல்பட ஒரு கூட்டத்தை பிசாசு எப்பொழுதும் ஆயத்தப்படுத்தி வைத்திருப்பான். அது சொந்த குடும்பத்தில் இருக்கலாம், உங்களுடைய சொந்த பந்தத்தில் இருக்கலாம், வேலை செய்கிற இடத்தில் இருக்கலாம், ஊழியத்தில் இருக்கலாம், உங்களோடு கூட பேசுகிற நல்லா கூடவே இருக்கிற அந்த கூட்டமா இருக்கலாம். யார் எப்படி இருந்தாலும் அதன் நடுவிலே நமக்காக தேவன் பட்சத்தில் இருக்கிறார். ஹல்லேலூயா. தாவீதுடைய வாழ்க்கையிலே எல்லா பக்கத்திலும் சத்துருக்களாகவே இருந்தார்கள். அவனுடைய வாழ்க்கை முழுவதுமே சத்துருக்களால் சூழப்பட்டிருந்தது. ஆனாலும் பாருங்கள், தாவீதின் நடுவிலே கர்த்தர் தாவீதுக்கு பட்சமாய் இருந்ததினாலே ஒவ்வொரு யுத்தங்களையும் கர்த்தரே நடத்தி ஜெயம் கொடுக்க செய்தார். ஆமென். கர்த்தர் ஜெயம் எடுத்தார். அது மாத்திரமல்ல, தாவீதுக்கு அநேகர் அனுகூலங்களை செய்யும்படி உதவி செய்தார். உங்கள் வாழ்க்கையில கூட அனுகூலங்கள் எங்கும் ஆண்டவராலே வரும். எந்த சூழ்நிலை இன்னும் உங்களுக்கு காரியம் ஆகவில்லை, மாற்றம் வரவில்லை, முன்னேற்றம் கிடைக்கவில்லை, வேலை பிரச்சனை மாறவில்லை, வேலை கிடைக்கவில்லை, பல பக்கம் போய் போராடியும் இந்த காரியம், இந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு வழி திறக்கவில்லை. இப்படி உங்கள் கால கட்டங்களில் உங்கள் சூழ்நிலையிலேயே நீங்கள் பார்த்து கொண்டிருக்காமல் கர்த்தருடைய பார்வையிலே அவர் நமக்கு செய்கிற ஒரு அனுகூலத்தை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்கினி ஸ்தம்பம், மேக ஸ்தம்பம் அனுகூலமாய் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கடந்து வந்தது. அந்த வனாந்தரத்தை கடந்து போவதற்கு அது பேர் உதவியாய் இருந்தது. சுற்றிலும் வனாந்தரம் யுத்தம் இருந்தாலும் அக்கினி ஸ்தம்பம், மேகஸ்தம்பம் அவர்களுக்கு வழிகாட்ட விலகவில்லை என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தையும் கர்த்தருடைய ஆவியானவரும் அனுகூலமாய் இருப்பார். ஒவ்வொரு நாளும் வேதம் வாசியுங்கள், ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்கள். பரிசுத்த ஆவியானவரை விசுவாசித்து அவருக்குள் உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள். அவர் வழி காட்டுவார், அவர் போதிப்பார், அனுகூலமானவர்களை உங்களோடு இணைப்பார், உண்மையானவர்களை இணைப்பார், உங்களுக்காக உதவி செய்கிறவர்களை இணைப்பார். உங்களை விட்டு தூரமாக்க வேண்டியவர்களை, உங்களுக்கு விரோதமாய் நூதனமாய் உங்களுக்கு எதிராய் செயல்படுகிறவர்களை விலக்கி உங்களுக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்களை கொண்டு வருவார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில எங்கள் பட்சத்தில் இருக்கிறவரே, வியாதி, பலவீனம், பிரச்சனை, போராட்டம், குழப்பம் என்று சொல்லி பிசாசு கொண்டு வருகிற அத்தனை சூழ்நிலையின் மத்தியிலும் நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீரப்பா. இந்த காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே, நீர் எங்களுக்காக ஆண்டவரே அனுகூலம் பண்ணுகிற ஒரு கூட்டத்தை எங்களுக்கு ஆயத்தப்படுத்துகிறீர். உமக்கு நன்றி. உமது வேதத்தின்படி ஆண்டவரே நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீர். உமது வார்த்தை எங்கள் பட்சத்தில் இருக்கிறது. உம்முடைய நல் ஆவியானவர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய கிருபை எங்கள் பட்சத்தில் இருக்கிறது. உம்முடைய ஆலோசனைகள் எங்கள் பட்சத்தில் இருக்கிறது. உம்முடைய வல்லமை எங்கள் பட்சத்தில் இருக்கிறது. உம்முடைய தீர்க்க தரிசனங்கள், வாக்குத்தத்தங்கள் எங்கள் பட்சத்தில் இருக்கிறது. நாங்கள் சோர்ந்து விடாதபடிக்கு உம்மையே நம்பி உமது வார்த்தையை நாங்கள் பிடித்து ஜெபிக்கிற கிருபை உண்டாகட்டும். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேர்களுக்கும் அனுகூலம் உண்டாகட்டும். எல்லா தடை நீங்கட்டும். காரியங்களை வாய்க்க பண்ணும், கோணலை செவ்வையாக்கும். பிசாசு கொண்டு வருகிற அத்தனை விரோத கூட்டங்களையும் அத்தனை குறைகளையும் அத்தனை பிரச்சனைக்குரிய காரியங்களிலிருந்தும் விலக்கி விடுவித்து ஆண்டவரே சத்துருக்களில் நீதி சரிக்கட்டுதல் உண்டாகும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்பட்டும், சத்துருக்கள் விலகி இருக்கட்டும். எங்களுக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்களை, உதவிக்கரம் நீட்டுகிறவர்களை, எங்களோடு இருந்து உம் நாமத்தை உயர்த்துகிறவர்களை எங்களோடு இருந்து ஆண்டவருக்காக எழும்புற ஜெபிக்கிறவர்களை இணைத்து நடத்தும், உண்மையானவர்களை இணைத்து நடத்தும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் அனுகூலம் பண்ணுவார், பட்சத்தில் இருப்பார்.